ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். நம்ம 12th கெமிஸ்ட்ரியில் 11th lesson ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் அப்படிங்கிற லெசனை இன்னையிலேருந்து பார்க்கலாம். ஹைட்ராக்சி அப்படின்னா OH தொகுதி இருக்கக்கூடிய சேர்மங்கள் எல்லாமே ஹைட்ராக்சி சேர்மங்கள். ஈத்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா O, அதாவது ROR, அந்த ஆறுங்கிறது அல்கைல் தொகுதி தெரியும். அப்போது அதோட முக்கியமான வினைச்செயல் தொகுதி என்ன அப்படின்னா O அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போது O இருக்கக்கூடிய எல்லா சேர்மங்களும் ஈத்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இது ஆல்ரெடி நம்ம 11th படிச்சிருக்கோம். ஆல்கஹால் பற்றியும் ஈத்தரை பற்றியும் நம்ம 11th நமக்கு தெரியும். அதை எப்படி நம்ம அதுக்கு ஐயூபேக் நேம் கொடுக்கலாம், அதோட பொதுவான பெயர் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம 11th படிச்சிருக்கோம். அப்போ உங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஐடியா தெரியும். இப்போ ஹைட்ராக்சி சேர்மங்கள் அப்படின்னா ஒரு ROH, OH அப்படிங்கிற ஒரு வினைச்செயல் தொகுதி கொண்டிருந்துச்சு அப்படின்னா அதான் ஹைட்ராக்சி சேர்மங்கள். ஈத்தர் பார்த்தோம் அப்படின்னா O அப்படிங்கிற வினைச்செயல் தொகுதி பெற்றிருந்துச்சு அப்படின்னா அதான் ஈத்தர்கள். ஓகேவா? சரி, இந்த லெசனில் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதை ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பாட அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் 11th என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஒரு அல்கைல் ஹாலைடு. அல்கைல் ஹாலைடுனா அல்கைல் அப்படின்னா methyl, ethyl, propyl, butyl, pentyl, hexyl, இது எல்லாமே அல்கைலில் வரக்கூடியது. ஓகேங்களா? அப்போ அல்கைல் குளோரைடு அப்படின்னா அல்கைலோட சிஎல் சேர்ந்துருக்கும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளாக எழுதியிருக்கேன் பாருங்கள். CH3Cl அதான் வந்து அல்கைல் குளோரைடு. அதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நீரார் பகுத்தல் H2O போடுறேன். அப்படி நீரார் பகுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டரில் இருக்கக்கூடிய OH மைனஸ், வாட்டரில் இருக்கக்கூடிய OH மைனஸு ப்ளஸ்ஸு H plus இருக்கும். இப்போ இந்த OH மைனஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த Cl வெளியே தள்ளிட்டு இங்கே போய் OH போயிடும். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா CH3OH நமக்கு கிடைக்கும். இங்கே வரக்கூடிய இந்த Cl-உம் இந்த ஹச்சும் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த Cl-உம் இந்த ஹச்சும் சேர்ந்து நம்ம ஹச்சியில் வெளியே போயிடும். அப்போ நமக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா மெத்தனால் CH3OH அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? CH3OH அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் அடிஷனல் என்ன கிடைக்கும் அப்படின்னா HCl நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அடிஷனலாக HCl. அப்போது அல்கைல் ஹாலைடை நீரார் பகுக்கும்போது நாம் என்ன தயாரிக்கிறோம்? ஆல்கஹால் அப்படிங்கிற ஒரு கரிம சேர்மத்தை நம்ம தயாரிக்கிறோம். இந்த தயாரிப்பு முறை ஆல்ரெடி 11th நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ CH3OH, அப்போ OH அப்படிங்கிற வினைச்செயல் தொகுதி இருக்கிறனால இது வந்து ஒரு ஹைட்ராக்சி சேர்மங்கள். CH3OH அப்படிங்கிறது வந்து ஒரு ஹைட்ராக்சியோட சேர்மம். ஓகேங்களா? சரி, அடுத்தது நம்மளுடைய இந்த கரிம சேர்மங்கள் வந்து நம்மளுடைய உடல் செயல்பாடுகளில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. கரிம சேர்மங்கள் நமது உடல் செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது நம்ம கரிம சேர்மம் நிறையா நம்ம உடலில் நமக்கு நிறையா முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது. அதை நமக்கு சில கொடுத்துருக்காங்க, அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்தது என்ன சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் என்று அழைக்கப்படும் கொலஸ்டிரைல் ஆல்கஹால் நமது செல் சவ்வின் ஒரு முக்கியமான பகுதி பொருளாகும்.
கொலஸ்ட்ரால் அப்படின்னு அழைக்கக்கூடிய கொலஸ்ட்ரைல் ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய செல் சவ்வில் ஒரு முக்கியமான பகுதி பொருளாக இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிங்க, 1 மார்க்கில் கேட்கலாம். அடுத்தது ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நமது உடலில் ரெட்டினால் சேமிக்கப்படும் விட்டமின் ஏ நமது கண்ணின் இயல்பான செயல்பாட்டிற்கு காரணமான அமைகிறது. ரெட்டினா அப்படிங்கிறது நம்மள கண்ணில் இருக்கக்கூடிய ஒன்று. அது என்ன பண்ணுதுன்னா விட்டமின் ஏ வந்து சேமிக்க வைக்குது. அந்த விட்டமின் ஏ வந்து நமக்கு கண்ணுக்கு வந்து ஒரு முக்கியமான செயல்பாட்டுக்கு காரணமாக இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டாவது. இது மட்டும் இல்லாமல் நிறையா மருந்து பொருட்கள், தொழிற்சாலைகள் போன்ற பல்வேறு பிரிவுகளில் வந்து ஆல்கஹால் வந்து முக்கிய செயல்பாடாக வைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம மெத்தனால் தொழிற்சாலைகள் வந்து கரைப்பானாக பயன்படுகிறது. மெத்தனால் அப்படிங்கிறது என்னென்னா CH3OH அப்படிங்கிறது தான் மெத்தனால். இது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரைப்பானாக ஒரு சால்வெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எதை வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டிசால்வ் பண்ணிக்கலாம், கரைச்சிக்கலாம். அடுத்தது பெட்ரோலுடன் சேர்க்கக்கூடிய பொருளாக எத்தனால் CH3CH2OH அப்படிங்கிறது, இல்லைன்னா C2H5OH அப்படிங்கிறது தான் எத்தனால். இந்த எத்தனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பெட்ரோலோட கலந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அது வந்து ஒரு கரிம பொருளும் அதில் கலந்துருக்குது பெட்ரோலில். அடுத்தது தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஊசி போடக்கூடிய இடத்த பார்த்தோம் அப்படின்னா க்ளீன் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்போம். ஒரு பஞ்சு வச்சு ஒன்றில் நினச்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுவாங்க. அந்த ஊசி போடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கினை நீக்கிறதுக்கு ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். அது என்ன இருக்கும் அப்படின்னா ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். ஓகேங்களா? ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் நம்ம அதில் யூஸ் பண்ணுவோம். சரி, இது என்னென்னா CH3 CH கீழே CH3 ஒரு OH இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது பொசிஷனில் ஒரு ஆல்கஹால் இருக்கும். ஓகேங்களா? ப்ரோபேன் 2 ஆல் அப்படிங்கிறது தான் ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஊசி போடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தோலினை தூய்மையாக்கிறதுக்கு வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, நல்லா படிச்சிங்க. சரி, இந்த லெசன் என்னென்னலாம் சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆல்கஹாலோட முக்கிய மூலப்பொருள்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கரிம வேதியியலோட தொகுப்பு வினைகளில் ஆல்கஹாலோட முக்கிய வேதிப்பொருள் என்னென்னா ஆல்கஹால்கள் மற்றும் பீனால்கள், அப்புறம் ஈத்தர்கள். இதோட தயாரிப்பு முறைகள் எப்படி இருக்கும், அதோட இயற்பண்பு என்ன, அதோட வேதியியல் பண்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆல்கஹாலை வகைப்படுத்துதல். நம்ம ஆல்கஹாலை எப்படிலாம் வந்து கிளாஸிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ரெண்டு இதை வச்சுட்டு பண்ண போகிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஆல்கஹாலில் காணப்படும் OH தொகுதியின் எண்ணிக்கை. OH தொகுதி எத்தனை இருக்குது அதை பொறுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அது ஒரு இதை வகைப்படுத்துகிறாங்க. அந்த OH தொகுதி இணைக்கப்பட்டிருக்கும் கார்பனின் தன்மை, அதில் OH தொகுதி வந்து இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய கார்பனின் தன்மையை பொறுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வகைப்படுத்த போகிறாங்க. ஓகேங்களா? அப்போது OH தொகுதிகளின் எண்ணிக்கையும் அந்த OH வந்து எந்த கார்பனோட இணைந்திருக்குது அதோட தன்மையை பொறுத்தும் நம்ம வகைப்படுத்துகிறோம். அதில் ஒன்றா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அப்போ நம்ம கேட்கலாம், ஆல்கஹாலை வகைப்படுத்தக்கூடிய அட்டவணையை எழுதுக அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இதை நம்ம எழுதணும்.
இப்போ ஆல்கஹால் எடுத்துக்கிட்டோம், அது அதில் கூடிய OH தொகுதியில் எண்ணிக்கையை பொறுத்து ரெண்டு தான் வகைப்படுத்த போகிறோம். ஒன்று என்ன அப்படின்னா மோனோஹைட்ரிக் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லலாம், இன்னொன்று பாலிஹைட்ரிக் ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மோனோஹைட்ரிக் ஆல்கஹால், இன்னொன்று பாலிஹைட்ரிக் ஆல்கஹால். மோனோ அப்படின்னா ஒரே ஒரு, இப்போ ஒரே ஒரு OH தொகுதியை மட்டும் பெற்றிருக்கக்கூடியதாக இருக்கும், அதை நம்ம மோனோஹைட்ரிக் ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு OH மட்டும்தான் இருக்குது. எத்தனால் நான் சொன்னேன் CH3 CH2OH அப்படிங்கிறது எத்தனால். அப்போ ஒரே ஒரு OH தொகுதி கொண்டுள்ளது வந்து மோனோஹைட்ரிக் ஆல்கஹால். பாலிஹைட்ரிக் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட OH தொகுதி பெற்றக்கூடியதாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட OH தொகுதி பெற்றக்கூடியதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா பாலிஹைட்ரிக் ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், பாலிஹைட்ரிக் ஆல்கஹாலுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா டைஹைட்ரிக் ஆல்கஹால். ஏன்னா டைஹைட்ரிக் அப்படிங்கும்போது இங்கே ஒரு ஹைட்ரிக் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ டைஹைட்ரிக் ஆல்கஹால் இதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா கிளைக்கால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? கிளைக்கால் அப்படிங்கிறது இதோட பொதுவான பேர். இதெல்லாம் பின்னாடி படிப்போம், படிக்க படிக்க உங்களுக்கு அது நேம்லாம் ஞாபகம் வந்துடும். இல்லை அப்படின்னா ஈத்தேன் 1,2 டையால், இது வந்து அதோட IUPAC name. Ethane 1,2 diol அப்படிங்கிறது அதோட IUPAC name. Glycol அப்படிங்கிறது அதோட பொதுவான பெயர். செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா டைஹைட்ரிக் ஆல்கஹால், 3 இருக்கக்கூடிய ஆல்கஹால் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு OH இருக்குது, இங்கே ஒரு OH இருக்குது, இங்கே ஒரு OH இருக்குது. ஓகேங்களா? CH2OH, CHOH, CH2OH. இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்படி நேர்வாக்கில் நம்ம எழுதிக்கலாம். இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா கிளிசரால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதோட பொதுவான பேர் பார்த்தோம் அப்படின்னா கிளிசரால், இல்லை அப்படின்னா ப்ரோப்பன் 1,2, 3 ட்ரை ஆல். ஓகேங்களா? இதெல்லாம் எப்படி நேம் வைக்கலாம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம 11th படிச்சிருக்கோம். அது ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணுங்கள் அந்த நோட் இருந்துச்சு அப்படின்னா. இல்லைன்னா நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் அதை ஒர்க் அவுட் பண்ணி போடலாம். அடுத்த தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஹெக்ஸா ஹைட்ரிக் ஆல்கஹால். ஹெக்ஸா அப்படின்னா 6. ஓகேங்களா? நம்ம தெரியும் meth, eth, prop, but, pent, hex, hept, non, dec அப்படிங்கெல்லாம் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா ஹெக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 6 OH இருக்கணும். ஓகேங்களா? 6 OH, இங்கே ஒரு OH இருக்குது, இதில் ஒரு 4 OH இருக்குது. ஓகேங்களா? 4 OH, இங்கே ஒரு OH. அப்போ டோட்டலாக எத்தனை இருக்குது அப்படின்னா 6 OH இருக்குது. இதுக்கு நான் பொதுவான பேர் என்ன சொல்கிறேன் அப்படின்னா சார்பிட்டால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவான பேரில் சார்பிட்டால் சொல்லுவோம். இல்லைனா hexane 1, 2, 3, 4, 5, 6 hex all அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எந்தெந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு அதை நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இதை வந்து பாலிஹைட்ரிக் ஆல்கஹாலோட வகைகள். இப்போ டைஹைட்ரிக்காக இருக்குது, ட்ரை ஹைட்ரிக்காக இருக்குது, அதுமாரி ஹெக்ஸாஹைட்ரிக் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துருக்கோம். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துங்க, ஏன்னா 1 மார்க்கில் கொடுக்கும்போது கொடுக்கலாம். அந்த மேட்சிட்லாம் நமக்கு கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரி, அடுத்து நம்ம இந்த பக்கம் வருவோமா? மோனோஹைட்ரிக் ஆல்கஹால் சொன்னோம் அப்படின்னா ஒரே ஒரு OH தொகுதி மட்டும் பெற்றுருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம மோனோஹைட்ரிக் ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம எத்தனால் பார்த்தோம்.
அதை மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு இதாக கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா OH தொகுதி. ஓகேங்களா? அதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா OH தொகுதியானது sp3 இனக்கலப்படைந்த கார்பனுடன் இணைக்கப்பட்டிருக்கும் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லி பிரிக்க போகிறோம். அதில் OH தொகுதி வந்து sp3 அப்படிங்கிற கார்பனோடு இணைக்கப்பட்டிருக்குதான். இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா அந்த OH தொகுதியானது sp2 இனக்கலப்படைந்த கார்பனுடன் இணைக்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? அப்படியே ரெண்டு இதாக பிரிக்க போகிறோம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு இந்த sp3, sp2, sp இனக்கலப்பு கார்பன் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இங்கே sp3 அப்படிங்கிறத நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? sp3 carbon அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை எப்படி நான் sp3 carbon சொல்கிறேன் அப்படின்னா எல்லா கார்பனும் இந்த கார்பனில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்டம் ஆர் குரூப்ஸு, ஆட்டம் இல்லைன்னா தொகுதிகள் எல்லாமே 4ஆக இணைக்கப்பட்டிருக்குது. இந்த கார்பன் சுற்றி இங்கே 1, 2, 3, 4 இருக்குது. அப்போ 4 அப்படிங்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா sp3 அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது கார்பனுடன் இணைக்கப்பட்டுள்ள 4 அணுக்கள் இல்லைன்னா தொகுதிகள் இருந்துச்சு அப்படின்னாவே, 4 அணுக்கள் இல்லைன்னா தொகுதிகள் வந்து நேரடியாக இணைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அது sp3. நல்லா புரிஞ்சுக்கணும். கார்பனோட 4 அணுக்கள் இல்லைன்னா தொகுதிகள் வந்து நேரடியாக இணைஞ்சிருக்கணும். அப்படி இணைஞ்சிருச்சு அப்படின்னா அதான் நான் சொல்கிறேன் அப்படின்னா sp3. 4 இருக்கும்போது பாருங்கள், எஸ்ஸில் 1, பியில் 3, டோட்டலாக எத்தனை வருது? 4. அப்போ sp3 அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்தது sp2 அப்படின்னா என்ன? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா sp2 அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தான். இது நீ ஈஸியாக நீங்கள் சொல்லிடுவீங்க. நான் முன்னாடி சொன்னேன் கார்பனோட நேரடியாக 4 தொகுதிகள் இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது ஒன்று கார்பனோட இணைக்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? இது ஒரு தொகுதி, அப்புறம் இது 1, 2, இது எல்லாம் சேர்த்தி 1 தான். அப்போ 3 தான் என்ன பண்ணுது? கார்பனோட நேரடியாக இணைக்கிறது. 2 பாண்டாக இருந்தாலும் இந்த கார்பன் தான் என்ன பண்ணுது? அதோட இணைந்திருக்குது. ஓகேங்களா? இந்த ஹைட்ரஜன் சார், இந்த ஹைட்ரஜன் வந்து இந்த கார்பனோட இணைந்திருக்குது. ஓகேங்களா? அப்போது இந்த கார்பனோட இந்த கார்பன் மட்டும்தான் இணைந்திருக்குது. இது 1, இது 2, இது 3. அப்போ கார்பனோட டைரெக்டாக வந்து 3 தொகுதியில் தான் இணைந்திருக்குது. ஓகேங்களா? அதனால் எஸ்ஸில் 1, பியில் 2, அப்போ டோட்டலாக 3. இதுதான் இந்த 3, 1, 2, 3. அப்போ இதை எப்படி சொல்லலாம்? sp2 அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன் sp2 அப்படிங்கிறது. அடுத்தது sp அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா கார்பனோட 2 மட்டும்தான் டைரெக்டாக அட்டாச் ஆகிருக்கும். ஓகேங்களா? எஸ்ஸில் 1, பியில் 1 அப்படிங்கிறனால 2. ஓகேங்களா? 2 வந்துடுச்சு பாருங்கள். இது 1, அடுத்தது இதெல்லாம் சேர்த்தி 1, அப்போ ரெண்டே ரெண்டு தான். அப்போது sp. அப்போது கார்பன் சுற்றி எல்லாமே சிங்கிள் பாண்டாக இருந்துச்சு அப்படின்னா sp3. Carbon சுற்றி ஒரு டபுள் பாண்ட் வந்தால் கூட அது வந்து sp2. Carbon சுற்றி ஒரு ட்ரிபிள் பாண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது sp. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? சிங்கிள் பாண்டா இல்லை டபுள் பாண்டு இல்லை ட்ரிபிள் பாண்டு, இது sp3, இது sp2, இது sp. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை வச்சுட்டு நம்ம ஈஸியாக கொண்டு போயிடலாம். இதை வச்சு நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கொண்டுட்டு போயிடலாம்.
ரொம்ப ஈஸியாக நம்ம இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போது sp3னா என்னென்னு தெரியுது உங்களுக்கு, sp2 அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது sp அப்படின்னா என்னென்னு தெரியுது. கார்பனோட அட்டாச் ஆகக்கூடிய 4 தொகுதிகள் தான் நம்ம இங்கேருந்து பார்த்துட்ருக்கோம். அந்த நாலுமே வந்து சிங்கிள் பாண்டில் அட்டாச் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது sp3. ஓகேங்களா? அதே கார்பனோட அட்டாச் ஆகிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு டபுள் பாண்ட் வந்துருச்சுன்னா கூட அது வந்து sp2 அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இல்லை அடுத்த ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கார்பன் அட்டாச் ஆகிருக்கிறது வந்து ஒரு ட்ரிபிள் பாண்டில் அட்டாச் ஆகிருக்குது அப்படின்னா அது வந்து sp. ஓகேங்களா? அப்போது sp2 எது sp எது அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் கிளியராக தெரிஞ்சிருப்பீங்க. ஓகேவா? சரி, அடுத்து நம்ம அதை எப்படி நம்ம வகைப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த டேபிள் அப்படியே பாருங்கள், புக்கு கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த டேபிள் பாருங்கள். ஓகேவா? அந்த டேபிள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரி, இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொன்னோம் OH தொகுதியானது sp3 இணைக்கலப்படைந்த கார்பன் இணைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம் பாருங்கள், RCH2OH. இந்த ஆறுங்கிறது வந்து என்னவாக இருக்கலாம் அப்படின்னா CH3 இருக்கலாம். ஓகேங்களா? இல்லை ஒரு பென்சின் C6H5 கூட இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ RCH2OH. அப்போ இந்த கார்பன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னா இது ஒரு குரூப்பு, இது ஒரு குரூப்பு, இது ஒரு குரூப்பு, இதோட தான் இது இணைஞ்சிருக்குது. அப்போ எல்லாமே என்ன இருக்குது, 4 வந்து அதோட இணைக்கப்பட்டனால எல்லாமே ஒற்றை பிணைப்பாகனால இது வந்து sp3 அப்படின்னு சொல்லலாமா? இதை நம்ம sp3ன்னு சொல்லலாம் தானே? ஓகே. அடுத்தது இதில் பார்த்தோம் அப்படின்னா sp2 அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த இதை எப்படி sp2ன்னு சொல்கிறோம் பாருங்கள். இதில் கூடிய கார்பன் வந்து எப்படி அட்டாச் ஆகிருக்குது, இந்த பக்கம் இது ஒரு தொகுதி, இதில் ஹச் அப்படிங்கிறது ஒரு தொகுதி, இந்தான OH 3 தான் இணைந்திருக்குது. அப்போது எஸ்ஸில் 1, பியில் பார்த்தோம் அப்படின்னா 2. அப்போ இது வந்து sp2 அப்படின்னு சொல்லலாமா? ஓகேவா? இதுதான் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இது மாதிரி வச்சு நம்ம சொல்லிக்கிறோம். ஓகேவா? சரி, அப்போது sp2, sp3, sp அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரி, இதை வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் 3 டைப்பாக கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா OH தொகுதியானது அல்கைல் தொகுதியுடன் இணைக்கப்பட்டிருப்பவை, அல்கைல் தொகுதியோடு இணைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து OH தொகுதியானது அல்லைல் தொகுதியுடன் இணைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது OH தொகுதியானது பென்சைல் தொகுதியுடன் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு அல்கைல்னால் தெரியும், மெத்திலு, எத்தில், ப்ரொப்பைல், பியூட்டைல் இதெல்லாமே அல்கைல் தொகுதி. அப்போது CH3 CH2OH CH3 CH2 அப்படிங்கிறது வந்து அல்கைல் தொகுதி. இதை தான் என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்ம அல்கைல் தொகுதி, ஒரு எத்தில கூட சொல்லலாம், இல்லை மெத்தில கூட சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து அல்கைல் தொகுதியை இணைக்கப்பட்டிருக்குது. அடுத்தது அல்லைல் தொகுதினா என்ன சார் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, எழுதியிருக்கோம் பாருங்கள் க்ரீனில் CH2 double bond CH single bond CH2. இதை என்ன சொல்ல அப்படின்னா அல்லைல் தொகுதி. CH2 double bond CH single bond CH2 அப்படிங்கிறது வந்து அல்லைல் தொகுதி. இதோட OH இணைந்துருந்துச்சு அப்படின்னா அதை தான் என்ன சொல்ல அப்படின்னா அல்லைல் தொகுதி இணைக்கப்பட்ட OH இருக்கும். அடுத்தது பென்சைல் தொகுதினா என்ன சார் அப்படின்னா பென்சீன், பென்சைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CH5 CH2. இதை நான் சொல்ல அப்படின்னா பென்சைல். இதை என்ன சொல்ல அப்படின்னா பென்சைல். CH5 CH2 இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து பென்சைல் தொகுதி. இதோட OH இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பென்சைல் தொகுதியுடன் இணைக்கப்பட்டுள்ள OH தொகுதி அப்படின்னு நாம் சொல்கிறோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அல்கைல் அப்படின்னா ஒரு மெத்திலாக இருக்கலாம், எத்திலாக இருக்கலாம். அதே அல்லைல் அப்படின்னா இந்த CH2 double bond CH single bond CH2ஓட OH இணைந்திருக்கும். அதே பென்சைல் அப்படின்னா CCH5 CH2ஓட இணைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? இது புரிஞ்சுன்னா அந்த ஈஸியாக நம்ம டக்கு டக்குன்னு போயிடலாம். சரி, இப்போ OH தொகுதியானது அல்கைல் தொகுதி இணைக்கப்பட்டுன்னு சொன்னேன். அந்த அல்கைல் வச்சுக்கிட்டு primary alcohol, secondary alcohol, tertiary alcohol அப்படின்னு நம்ம வகைப்படுத்த போகிறோம். இது ரொம்ப ஈஸி தான். நான் முன்னாடி சொன்னேன் CH3 CH2OH அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டோம். அதான் என்ன அப்படின்னா பிரைமரி ஆல்கஹால். இந்த பிரைமரி, செகண்டரி, டெர்சரி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக என்ன புரியும்னு நினைக்கிறேன். இதில் கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள். மெத்தில் அப்படின்னா ஒன்று தெரியும், CH3 group இருக்கிறது தான் மெத்தில். ஓகேவா? CH3 group இருக்கிறது வந்து மெத்தில். இதோட என்ன பண்ண அப்படின்னா ஒரு OH வந்து அட்டாச் ஆகிருக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம மெத்தனால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது CH3யோட ஒரு OH வந்து இணைந்திருக்குது. இதை வந்து எப்படி எழுதலாம்னா CH3OH அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேங்களா? மெத்தனால். சரி, இதில் பார்த்தோம் அப்படின்னா மூணுமே ஹச்சு, அதோட ஒரு OH இணைந்திருக்குது. ஆனால் அடுத்ததில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கு பாருங்கன்னா, இதில் கூடிய ஒரு ஹச்சை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ஒரு R கொண்டு வந்திருக்கேன். அப்போது ஒரு R தொகுதி உள்ளே வருது அப்படின்னா அதை நாம் பிரைமரி ஆல்கஹால் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இன்னொரு கட்சியும் தூக்கிட்டு, இந்த கட்சியும் தூக்கிட்டேன், இந்த கட்சியும் தூக்கிட்டு என்ன பண்ண அப்படின்னா இன்னொரு ஆர் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? அப்போது அது வந்து செகண்டரி ஆல்கஹால் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கட்சியும் தூக்கிட்டு இதுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு ஆர் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஆர் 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 மூணுமே சப்ஸ்டிட் ஆயிடுச்சு. அப்போ இது என்ன அப்படின்னா டெர்சரி ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எல்லாத்துக்கூடயும் என்ன பண்ண அப்படின்னா OH வந்து அட்டாச் ஆகிருக்கும். இது எல்லாத்துக்கூடயுமே OH வந்து அட்டாச் ஆகிருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ பிரைமரி அப்படின்னா என்ன, செகண்டரி அப்படின்னா என்ன, டெர்சரி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது மெத்தனால் கூட இருக்கக்கூடிய மூணு கட்சியை எடுத்துக்கிறோம். அதில் ஒரு கட்சியை ரிமூவ் பண்ணிட்டு வேற ஒரு குரூப் வந்துச்சு அப்படின்னா அது பிரைமரி. இன்னொரு கட்சி எடுத்துகிட்டு இன்னொன்று ஆர் வந்துச்சு அப்படின்னா அது செகண்டரி. இன்னொரு கட்சியும் எடுத்துகிட்டு மூணுமே ஆர் குரூப் வந்து சப்ஸ்டியூட் ஆகி பதிலீடு அடைஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம டெர்சரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதை தான் இங்கே சொல்ல போகிறோம் பாருங்கள்.
ஃபஸ்ட் பாருங்கள், பிரைமரி ஆல்கஹால். ஓகேங்களா? 1 போட்டு மேலே நாட் போட்டால் பிரைமரி ஆல்கஹால் CH3 CH2OH. அப்போ அது அப்படின்னா இதில் ஒரே ஒரு அந்த கட்சிக்கு பதிலாக மெத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு பதிலாக ஒரு மெத்தில் குரூப் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ இது வந்து பிரைமரி. பாருங்கள், இதில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு மெத்தில், இங்கே ஒரு மெத்தில். அப்போ இன்னொரு கட்சிக்கு பதிலாக இன்னொரு மெத்தில் வந்துருச்சு. அப்போ இது வந்து செகண்டரி ஆல்கஹால். அதே கீழே போனீங்க அப்படின்னா டெர்சரி. அதில் கூடிய 3 கட்சிக்கு பதிலாக பாருங்கள் 3 CH3 வந்துருச்சு. இதில் கூடிய பார்த்தோம் அப்படின்னா 3 CH3 group நமக்கு வந்துருச்சு. இங்கே ஒரு CH3, ஓகேங்களா? கீழே ஒன்று 3 வந்துருச்சு. அப்போ இது வந்து டெர்சரி ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒவ்வொரு நேம் பார்த்தோம் அப்படின்னா இது தெரியும் எத்தனால்னு. CH3 CH2OH அப்படிங்கிறது எத்தனால். இது பார்த்தோம் அப்படின்னா நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 1 2 3 1 2 3 3 கொடுத்துருக்கேன். 1 2 3. அப்போ 3 இருந்துச்சு அப்படின்னா ப்ரொப்பு. இது எல்லாமே சிங்கிள் பானால் ஏன் ப்ரோப்பேன். ரெண்டாவது பொசிஷனில் ரெண்டாவதுல தான் என்ன பண்ண அப்படின்னா இந்த OH அட்டாயினால 2 ஆல். ஓகேங்களா? 2 ஆல் அப்படிங்கிறது தான். இந்த நேம் கொடுக்குறதெல்லாம் ஆல்ரெடி நம்ம 11th பார்த்துருக்கோம். அதை ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணிங்கன்னா போதும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 2 மெத்தில் ப்ரோப்பன் 2 ஆல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் பாருங்கள். இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்பர் கொடுக்கும்போது 1 2 3. அப்போ ரெண்டாவது பொசிஷன் என்ன இருக்குது அப்படின்னா CH இருக்குது. அப்போ 2 மெத்தில். ரெண்டாவது பொசிஷன்லேயே என்ன இருக்குது அப்படின்னா OH இருக்குது. அதான் 2 மெத்தில் ப்ரொப்பு. ஏன்னா 1 2 3 காரணனால ப்ரொப்பு, சிங்கிள் பான்னா ஏன்னு, அதெல்லாம் ப்ரொப்பன் 2 ஆல் அப்படிங்கிறது. ஓகேவா? இதெல்லாம் நேம் கொடுத்துருக்காங்க, அதை ஈஸியாக நீங்கள் மெமரி பண்ணிக்கலாம். அடுத்து ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த CH2 double 1 CH single 1 CH2OH அப்படிங்கிறது இது நமக்கு சொன்ன ஆல்ரெடி CH2 double 1 CH CH2 அப்படிங்கிறது வந்து அல்லைல். அந்த அல்லைலோட என்ன பண்ண அப்படின்னா OH வந்து அட்டாச் ஆகிருக்குது. அல்லைலோட OH குரூப் வந்து அட்டாச் ஆகிருக்கு. இதோட OH வந்து அட்டாச் ஆகிருக்கும். இதில் பார்த்தோன்னா அப்படின்னா 3 ஹைட்ரஜன் பதிலாக ஒரு இந்த குரூப் அட்டாச் ஆகிருக்குது. CH2 double 1 CH group வந்து அட்டாச் ஆகிருக்குது. அடுத்தது இதில் கூடிய இந்த ஒரு கட்சிக்கு பதிலாக தூக்கிட்டு ஒரு CH3 கொண்டு வரேன். அடுத்து இன்னொரு கட்சி தூக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு கட்சியை கொண்டு வரேன். அப்போது இதை நம்ம பிரைமரி ஆல்கஹால் சொல்ல போகிறோம், இதை நம்ம செகண்டரி ஆல்கஹால் சொல்கிறோம். இதை பார்த்தோம் அப்படின்னா டெர்சரி ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். தேர்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா டெர்சரி. ஏன்னா இந்த பக்கம் ஒரு குரூப்பு, இங்கே ஒரு குரூப்பு, இங்கே ஒரு குரூப்பு. அந்த 3 கட்சிக்கு பதிலாக 3 பதிலீடு அடைந்த குரூப் இருக்குது. அப்போ இது வந்து டெர்சரி. இதில் பார்த்தோன்னா ஒரு கட்சி இருக்குது, 2 மட்டும் இருக்கனால இது வந்து செகண்டரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிரைமரி அப்படிங்கிறத பிரிச்சிட்டோம். ஓகேவா? சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபினைல் மெத்தனால் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பென்சைல் அப்படின்னா CH5 CH2 அப்படிங்கிறதா வந்து பென்சைல் அப்படின்னு பார்த்தோம். அந்த பென்சைலோட OH இருந்துச்சு அப்படின்னா அதுதான் பென்சைல் ஆல்கஹால் அப்படிங்கிறது தெரியும். இதில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஃபினைலு. ஓகேவா? ஃபினைல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே ஒரு கார்பன் இருக்கிறனால வந்து என்ன அப்படின்னா மெத்து. இதில் OH இருக்கனால ஃபினைல் மெத்தனால் அப்படின்னு நம்ம நேம் கொடுப்போம். ஓகேவா? அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா CH3யில் ஒரு ஹச்சுக்கு பதிலாக ஒரு C6H5 வந்து அட்டாச் ஆகிருக்குது. அப்போ மீதி என்ன இருக்கும்? CH2 தான் இருக்கும். அதை என்ன சொல்ல அப்படின்னா பிரைமரி ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்த ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு கட்சிக்கு பதிலாக இன்னொரு CH3 வந்துருச்சு. அப்போது இன்னொரு கட்சிக்கு பதிலாக ஒரு CH வந்ததுனால இது செகண்டரி ஆல்கஹால் சொல்லுவோம். அடுத்தது இந்த கட்சியும் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு CH3 வந்ததுனால இதை நம்ம டெர்சரி ஆல்கஹால் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை பார்த்தோம் அப்படின்னா 1 ஃபினைல் எத்தனால். இது ஏன்னா ஒன்றா பொசிஷனில் இருக்கனால 1 ஃபினைலு, 2 கார்பனுங்கனால எத்தனால். இது பார்த்தோம் அப்படின்னா 2 ஃபினைல், ஏன்னா ரெண்டாவது பொசிஷனில் இருக்கனால 2 ஃபினைலு, 3 கார்பனுங்கனால ப்ரொபேன் 2 ஆல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ப்ரொப்பன் 2 ஆல் அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். இதை வந்து அதோட எப்படி நம்ம வகைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்ததில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அது எப்படி நம்ம நேம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா?